தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது one tech Tamil channel. நான் உங்கள் கார்த்திக் பேசுறேன். நம்ம சேனல்ல இன்னைக்கு பார்க்க போற வீடியோ என்னன்னா, ட்ராய் தரப்புல இருந்து ஒரு புதிதாக ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. என்ன அப்டேட்னு வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா தாராளமா ஷேர் பண்ணலாம். நம்ம சேனல் நீங்க புதுசா பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர்ல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. இந்த மாதிரி அப்டேட்டான நியூஸ்லாம் வரும்போது நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஓகே கைஸ், வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோல ட்ராய் சொல்லியிருந்தோம், ஒரு புதிய அப்டேட் சொல்லியிருந்தோம், ஃப்ரீயா எல்லா டிவி சேனலையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ, இனிமேட்டு ஃப்ரீயா எல்லா டிவி சேனலும் பார்க்க போறோம், ட்ராய் சொன்னதெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி இருந்தோம். ஆனால் நான் அந்த வீடியோல சொல்லியிருப்பேன் என்னன்னா, ஜனவரி மாசம் வரைக்கும் மட்டும்தான் அதை மறுபடியும் ரீ ஓபன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். மறுபடியும் ரீ ஓபன் பண்ணி பிப்ரவரி ஒன்னாம் தேதியிலிருந்து நீங்க எந்த ஒரு டிவி சேனல் பார்த்தாலும் தனியாக பே பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசா ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இது வந்து இப்போ நூத்தி அறுபது ரூபா வந்து ட்ராய்க்கு வந்து நீங்க பே பண்ணணும். அது போக ஸ்டார் விஜய் டிவி பாக்குறீங்க அப்படின்னா இருபத்தி ஐந்து ரூபா பே பண்ணணும். இந்த பேக்கேஜ் அவங்க கொடுத்துருக்க ஸ்டார் விஜய் இருபத்தஞ்சு ரூபா பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த இருபத்தஞ்சு ரூபாய்க்குள்ள நீங்க எல்லா சேனலும் பார்த்துக்கலாம். இது ஒன் ஒன் மந்த்துக்கு மட்டும்தான் நீங்க இருபத்தஞ்சு ரூபா பே பண்றது. இதே இப்போ சன் டிவி பாக்குறீங்க அப்படின்னா நாற்பது ரூபா பே பண்ணணும். இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் அவங்க இவங்க விலையை நிர்ணயிச்சதுக்கு அப்புறம் பிப்ரவரி ஒன்னாம் தேதியிலிருந்து இது அமலுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ட்ராயிலிருந்து ஒரு புதிய அப்டேட் கொடுத்துட்டாங்க. ஆனா இதுக்கப்புறம் நீங்க எல்லா டிவி சேனலும் எந்த மாதிரி பார்க்க போறீங்க, பார்க்க போறீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு ஏதாவது மாற்று வழிகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். கண்டிப்பா இதுக்கு ஒரு சின்ன ஒரு வழி இருக்கு. அதை பத்தி நான் இப்பதான் பார்த்துட்டு இருக்கேன். அது கண்டிப்பா அது சக்சஸ் ஆச்சு, அது வந்து கண்டிப்பா வந்து யூஸ் ஆகுற மாதிரி எல்லாருக்கும் இருந்தா அடுத்த வீடியோல கண்டிப்பா நான் அந்த வீடியோ அப்லோட் பண்றேன். அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம அந்த வீடியோவும் பாருங்க. நம்ம சேனலை இப்ப நீங்க புதுசா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர்ல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வரும்போது நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். Okay guys, thank you.